வணக்கம் மகளே. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிறதால அதுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை சீக்கிரமாகவே தேர்வை முடிக்கிறதுக்கு கல்வித்துறை வந்து திட்டமிட்டிருக்காங்க, அவங்க முடிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தற்போது வந்து அந்த டைம் டேபிளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அந்த தேர்வுடைய அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. தேர்வானது இரண்டாம் தேதி தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி முடிவடையுது. அந்த தேர்வு அட்டையுடைய இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு என்னைக்கு என்ன பரீட்சை அப்படின்னு தெளிவாகவே தெரியும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.